எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் நீங்கள் வாகனம் ஓட்டுனீங்க அப்படின்னா சட்டப்படி குற்றம். நீங்கள் கேட்டது கரெக்டு தான். ரிவர்ஸில் வாகனம் ஓட்டினா சட்டப்படி குற்றம். அது எந்த நாட்டில் அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, எதற்காக இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரூல் வந்து பார்த்தீங்கன்னா அரிசோனாவில் உள்ள கிளெண்டால என்னும் ஒரு நாட்டில் தான் வந்து இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது பப்ளிக் ரோட்டில் நீங்கள் வாகனம் ஓட்டி போயிட்டு இருக்கும்போது ஏதாவது மறந்து போகலாம் அந்த போகிற வழியில். அதனால அப்படி மறந்தோம் அப்படின்னா ரிவர்ஸ் தான் நம்ம யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுவோம். ஆனால் இந்த கண்ட்ரியில் அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது. மறந்தாலுமே நீங்கள் முன்னாடி போய் அதில் எங்கேயா டேர்ன் பண்ணுறதுக்கு வழிகள் இருக்கும், அந்த வழிகளை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எதற்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா மொத்தம் 3 விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது எல்லா வாகனம் முன்னாடி போயிட்டுருக்கு, நம்ம மட்டும் ரிவர்ஸில் வருது அப்படின்னு சொல்லும்போது மேபி பின்னாடி வருகிற வாகனங்கள் வேகமாக வந்து இடிப்பதற்கான சான்ஸ் இருக்குது. இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ரூல்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு காரணம் என்ன விஷயம் அப்படின்னா பெடஸ்ட்ரைன்ஸ், யாராவது நடந்து போவாங்க, நம்ம பின்னாடி வருவோம். எதுக்கு நம்ம மிரர்லாம் பார்ப்போம், மிரர்லாம் பார்த்தா போவோம். மேபி அது ஏதாவது விபத்துகள் ஏற்படும், அதை தவிர்க்கிறதுக்காக பின்னாடி வந்து நீங்கள் ரிவர்ஸில் வாகனம் ஓட்ட விடாதுன்னு சொல்கிறாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா பிளைண்ட் ஸ்பாட். அது என்னடா பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னா ரெண்டு பக்கம் மிரர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிரரில் பார்க்கும்போது பின்னாடி இருக்கிற விஷயம் வந்து நமக்கு தெரியாது. மேபி ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், ஏதாவது தடைகள் இருந்தாலும் தெரியாது. இதனால வாகனங்கள் வந்து விபத்துல இருந்து ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ரிவர்ஸ்லேயே வாகனம் ஓட்ட விடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இந்த கண்ட்ரியில் போனால் ரிவர்ஸ் கியரை யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பப்ளிக் ரோட்டில் மட்டும்தான். இப்போ ப்ரைவேட் ரோடு இல்லைனா அது ஏதாவது ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டு போனீங்க, மேபி நீங்கள் வந்து கொஞ்சம் மிஸ்மேட்சாக வந்து பார்க் பண்ணிட்டீங்க, ரிவர்ஸ் எடுக்கலாம், அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒன்லி பப்ளிக் ரோட்டில் தான் ரிவர்ஸ் கியர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் நினச்சிருப்பேன், தப்பி தவறு விட நான் அந்த கண்ட்ரி போகவே கூடாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. இன்னும் பயப்பட வேண்டாம், இது ஒன்லி பப்ளிக் ரோட்டில் மட்டும்தான். இன்னைக்கு கேட்ட இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வந்து இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நம்புகிறேன். நீங்கள் என்ன நினச்சிங்க அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.